உங்கள் வீட்டு பாட்டி சமையல். இது வந்து கறி புதினா கொத்தமல்லி வறுவல் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து அரை கிலோ கறி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ கறி நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி க்ளீனாக இதை எடுத்து வச்சுக்கிறேன். அரை கிலோ கறி. இதுக்கு இப்போது ஜார் எடுத்துருக்கிறேன். தேவையான பொருள்: 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன், ஒரு 4 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா, தேவையான காரம். இது ஜாரில் போடுறேன். இது அரைக்கிறதுக்கு ஜாரில் போடுறேன். இது கூட வந்து கொத்தமல்லி இது போடுறோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு புடி, புதினா ஒரு புடி, கருவேப்பிலை ஒரு புடி, கொத்தமல்லி ஒரு புடி. இதெல்லாம் இது அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை இதில் போடுறேன், ஜாரில் போடுறேன். இது இப்போது அரைச்சாந்துட்டேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதோ அரைச்சிட்டேன். இஞ்சி ஒரு 2 பல், ஒரு பல் துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து கலக்கிறேன். சிக்கன் கறியில் கலக்கிறேன். இந்த சிக்கன் போட்டுட்டேன். அரை கிலோ கறி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ கறியில் இது கலக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான உப்பு 1/4 டீஸ்பூன். ஏன்னா நம்ம வந்து இப்போ அதிகமாக இருந்தால் பத்தெல்லாம் போட்டுக்கலாம். கறியில் உப்பு போட்டு கழுவி இருக்கிறேன், அதனால தான் நான் கம்மியாக போடுறேன். அப்புறம் உப்பு அதிகமாகிடுச்சுன்னா உப்புலா பண்ணோம் குப்பையில் அப்படின்வாங்க. அதான் அப்போ இப்படி எப்போ இப்படி உப்பு இருக்கிற பண்ணோம் குப்பையில், உப்புலா பண்ணேன் தொப்பையில். அதான் உப்பு நம்ம லிமிட்டாக போடணும். எது போட்டாலும் லிமிட்டு. காரம்லாம் இதான், இவ்வளோ தான், இதுக்கு மேலே எதுவும் கிடையாது. இது ஒரு அரை நிமிஷம் ஆறு ஊறணும். 1 ஹவர் ஊறினா கூட இது நல்லா தான் இருக்கும். இது ஊறணும். இது கூட கொஞ்சம் தயிர் கலந்துக்கிறோம், லெமன் கலந்துக்கிறோம். பாதி லெமன் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த லெமன் இதில் புழியிறேன்.
ஷூட்டிங் எடுத்துட்டு தான் இங்கே.
ஃபோன் பண்ணி
நல்லா இதை வந்து அப்படியே நல்லா கலக்கணும். ஒன்று விடாத அடியிலேருந்து இது கலந்து நல்லா பிசைஞ்சு கலந்துடணும்னா அப்படியே நல்லா ஊறணும்.
என்ன நீ வந்து அந்த ஃபோனில் என்ன தான் பண்ணுறது?
இது பாரு,
ஒரு எமர்ஜென்சியாக என்ன பண்ணுறது?
இது கண்டிப்பாக 1/2 அன் ஹவர் ஊறணும். அப்போ தான் இதில் ஏறும். தண்ணி கிண்ணி இவ்வளோ தான், இனிமேல் இதில் எதுவுமே கலக்கிறது கிடையாது. ஒன்று விடாத அடியிலேருந்து இது கலந்து நல்லா பிசைஞ்சு கலந்துடணும்னா அப்படியே நல்லா ஊறணும்.
என்ன நீ வந்து அந்த ஃபோனில் என்ன தான் பண்ணுறது?
இது பாரு,
ஒரு எமர்ஜென்சியாக என்ன பண்ணுறது?
இது கண்டிப்பாக 1/2 அன் ஹவர் ஊறணும். அப்போ தான் இதில் ஏறும். நல்லா ஊறிடுச்சு. இது வந்து இப்போ வந்து கடாயில் வந்து அடுப்பத்தை வச்சு தாளிக்கணும். காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். இதுக்கு ஒரு 50 எண்ணெய் ஊற்றணும். இதுக்கு 50 எண்ணெய் ஊற்றினா தான் அது கொஞ்சம் நல்லா வேகணும். அதுக்கு தான் எண்ணெய் ஊற்றுறேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கிறேன். இப்போ இது கருவேப்பிலை வைக்கிறேன். கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போ இது கறி போடுறேன். இப்போ இது நல்லா வதக்கிக்கணும் வரணும். கலரி கறி விடணும். இதுக்கு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுருக்கிறேன். காரம் கரம் எல்லாம் இவ்வளோ தான். இதுக்கு மேலே காரம்லாம் கிடையாது.
நல்லா.
இந்த ஃப்ளேவர் தான் இது. அப்போ நம்ம இதை கொஞ்சம் கலரி கறி மூடி மூடி வைக்கணும். தண்ணி எல்லாம் இவ்வளோ தான். இதுக்கு தண்ணியெல்லாம் கிடையாது. தண்ணி இதுலேயே வேகணும். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்க. தனியாக பிரிஞ்சு வருது பாருங்க. இதுதான் எண்ணெய் நல்லா இன்னும் கொஞ்சம் பிரியணும். இந்த தண்ணியிலே தான் வேகணும். இது 1 ஹவர் ஊற வச்சா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அது ஊற ஊற இந்த மசாலாலாம் அதில் இறங்கும் கறியில். இவ்வளோ தான், வேறு எதுவும் கிடையாது. காரம் கரம்லாம் இவ்வளோ தான். நல்லா கறி வெந்துடுச்சு. எப்படி பாருங்கள், இது நல்லா இருக்குதா பாருங்கள். இந்த கறி இதோ வெந்துடுச்சு பாருங்கள். கறி வந்துடுச்சா? எப்படி இது பாரு, கறி எப்படி வந்துடுச்சு பாருங்களேன். இவ்வளோதான். இதில் தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது. கொத்தமல்லி புதினா கறி இப்போ 2 பச்சை கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டேன். அது அப்படியே கூட வதக்கினுக்கிறேன். இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ இது தொட்டு சாப்பிட்றதுக்கு ரசம், கிள்ளி போட்ட சாம்பார், இதில் வந்து தொட்டுக்கும் போது நல்லாயிருக்கும். சப்பாத்தியும் இதை தொட்டுக்கலாம். சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்களா? இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். எண்ணெய் அப்படியே இப்போ நம்ம பாத்திரத்தெல்லாம் மாற்றிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொத்தமல்லியை மேலே தூவுறேன். கொத்தமல்லியை தூவிட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.